வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்த உடனேவே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. வத்தல் ரெசிபி தாங்க. இது என்னடா கலராக இருக்குது வத்தல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது என்ன வத்தல் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. எப்பயுமே ஒரே மாதிரி கஞ்சி வத்தல் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமான கஞ்சி வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு வத்தல் பண்ணுவீங்க, ப்ளைனாக பண்ணுவீங்க. ஸோ கலர் போட்டு பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் கலர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டை வச்சு தாங்க பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாகவே கேரட் வத்தல் தாங்க. சூப்பரான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கூட பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கிறேங்க. வெறும் பச்சரிசியை வச்சு கூட நீங்கள் செய்யலாங்க. இந்த ஜவ்வரிசி ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரேஷன் பச்சரிசிலேயே நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், சூப்பராகவே வத்தலெல்லாம் வரும். இப்போ இதை எல்லாமே ஒரு ஃபைவ் டைம்ஸ்க்கு நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி வந்து நீங்கள் வேறு காய்களை வச்சு கூட நீங்கள் வத்தல் செய்யலாம். அதையும் நான் எது எதெல்லாம் வச்சு செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து பச்சை மிளகாய் தாங்க ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஆறு கிளாஸ் அளவுக்கு, நீங்கள் எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்துருக்கீங்களோ அதே கப் அளவுக்கு ஆறு கிளாஸுங்க. இதுலேயே நான் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணி அரைச்சிட்டேன். ஸோ இன்னும் ரெண்டு கப் அளவுக்கு இதில் போட்டு கரைச்சிக்கலாம். மீதி மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்கிற தண்ணியிலேருந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக ஊற்றுறதுனாலும் பரவாயில்ல, இதில் வந்து பாதி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது பாருங்கள், இப்போ இந்த கரண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி இருந்தால் வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு, இது நல்லாவே இருக்குன்னு தெரிய வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீதி ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மிக்சி ஜார்லலாம் இருக்கிறதெல்லாம் சேர்த்து நான் வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சதோட இந்த தண்ணியை ஆட் பண்ணும்போது மூணு கிளாஸ் ஆகிடுது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு ப்ளெயினாக ஒயிட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த மாதிரி வத்தல் பாதி எடுத்து வச்சுட்டு கலரை ஆட் பண்ணிக்கலாம். கலர்னால் வந்து நான் சொல்கிறது கேரட்டை அரைச்சி தாங்க நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா கரைச்சாச்சு. இப்போ கேஸில் வந்து இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வச்சு அதுக்கப்புறமா அது கொதிக்கும் போது இதை எடுத்து ஊற்றி நீங்கள் கலர ஆரம்பிங்க. இப்படியே நீங்கள் கலர ஆரம்பிச்சிங்கன்னா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் கட்டி கட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் நான் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி நம்ம கொதிக்க வச்சிடலாங்க. இதை எடுத்து அதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பாருங்கள், இப்போ ஆட் பண்ணி இந்த மாதிரி நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும்.
நல்லா இப்போ பாருங்கள், இன்னும் மீதியும் ஆட் பண்ணிடுறேன். அரைச்ச பேஸ்ட் எல்லாமே இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீங்கள் இதை க கரண்டியை வச்சு நல்லா தொழைய விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கேரட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து துண்டு துண்டாக நறுக்கி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிளெயின் பாதியும் கேரட் பாதியும், அதாவது ஒயிட் கலர் பாதியும் கேரட் பாதியும் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ அதிலிருந்து பாதி எடுத்து இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா இந்த கேரட்டோட பச்சை வாசல்லாம் போகணும் இல்லைங்களா, அதனால் அதிலிருந்து பாதி எடுத்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து வேகணும். நல்லா உங்களுக்கு வேகும் போது தெரியும், தண்ணி தொட்டு பார்க்கும்போது வந்து கையில் ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தாங்க, ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ஆட் பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மிளகு கூட ஆட் பண்ணி மிளகு வத்தலாக கூட பண்ணுவாங்க. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி நான் மாடியில் தாங்க போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் பால்கனி இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லாவே காஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் நனைச்சி இந்த ஷாலை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஃபுல்லாகவே நம்ம ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணேன். பாதி வந்து ஒயிட்டை எடுத்து வச்சுருக்கேன், பாதி வந்து கேரட்டோ மிக்ஸ் பண்ணதை எடுத்திருக்கேன். ஸோ குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட இதெல்லாமே நல்லா சூப்பராக பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் எதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வச்சு பண்ணலாங்க. அதை வச்சு பண்ணும்போது உங்களுக்கு கலர் வேறு மாதிரி தெரியும். கீரை, பாலக்கீரை வச்சு கூட பண்ணலாம், புதினா வச்சு பண்ணலாம், பட்டாணியை வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பண்ணலாங்க. அப்புறம் பூண்டு இஞ்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட பண்ணலாம், தக்காளியை வச்சு பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. வெங்காய பிரிஸ் வத்தல் கூட பண்ணலாம். அந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் நல்லா காஞ்சிட்ட பிறகு நெக்ஸ்ட் டே ஈவினிங் தாங்க இதை எடுத்திருக்கேன். இப்போ ஷாலை நல் நம்ம வந்து உல்டாவாக்கி, அதாவது ரிவர்ஸ் பண்ணி அதில் தண்ணி கொஞ்சம் தெளித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி சூப்பராக வந்துடுங்க. நல்லா மெலிசாக வந்திருந்தது, நல்லாவே இருந்தது. இதை வந்து நம்ம பொரிச்சும் காமிச்சிடுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா எள்ளெல்லாம் போட்டிருக்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த கேரட் வத்தலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி செய்யாத இந்த மாதிரி வித்தியாசமாகவும் செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக ஆயிலில் நான் ஃப்ரை பண்ணி கா காமிக்கிறேங்க. உங்களுக்காக கொஞ்சமாக தான் ஃப்ரை பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் ஆயில் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக ஆகிடுது. ஸோ இது மெலிசாக இருக்கிறதுனால ஹையில் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் தீய ஆரம்பிச்சிடுது. கொஞ்சம் சிம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இது கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் இன்னும் சூப்பராகவே புரியும். க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் ஆல்ரெடி இந்த வகையான வத்தல் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்குங்க. வெங்காய வத்தல், அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாணி புதினா வத்தல், இது பார்த்திங்கன்னா அவல், ஒயிட் அவல் வச்சு போடுற வத்தல். இது பார்த்திங்கன்னா vadagam recipe, சின்ன வெங்காயம் வச்சு போடுறது. அப்புறம் ஜவ்வரிசி வச்சு வத்தல் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமும் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராகி அவல் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சும் வத்தல் போடலாம். இது பார்த்திங்கன்னா ராகி வத்தல் தாங்க, கஞ்சி வத்தல். இது வந்து தக்காளி கஞ்சி வத்தல். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பொட்டேட்டோ குழந்தைங்களுக்காக பண்ணது. இது வந்து வேஸ்டான சாதத்தை வச்சு பண்ணது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.